நம்ம கிட்ட இருக்கிற கெட்டது நெகட்டிவிட்டி கிளென்சிங். நம்ம எத்தனையோ வருஷம் வந்து பாவம் செய்யறதுனால தானே பிறந்திருக்கோம். பாவம் புண்ணியம் ரெண்டுமே செய்யறதுனால தான் மனித பிறப்பு. ஸோ இதை வந்து கழிக்கிறதுக்காகன்னு மேடம் செலக்ட் பண்ணி இந்த கிளாஸ் நடத்துகிறாங்க. அதனால் இது ரெட்ரீட் கிளாஸ்க்காக வந்திருக்கோம். இந்த மூன்று நாள் கிளாஸும் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு முதல்ல வந்து என்ட்ரு ஆனோடனே மைண்டு வந்து ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கோவா போயிருந்தார். எனக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுறேன்னாரு. எனக்கு நான் வரலன்ட்டேன். அப்புறம் ஹாங்காங் போகிறதுக்காக அஃபிஷியலாக போகிறாரு. அப்போ என்னையும் கூப்பிட்டாரு வரியான்னு. ஏன் நான் வரலன்ட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வரணுன்னு இரு இருந்திருக்கு. எனக்கு ஆசை இருந்தது. பட் வீட்டில் எல்லாருமே பர்மிஷன் தரணுன்னு நினச்சேன். எல்லார்கிட்டேருந்தும் ஓகே சொல்லிட்டாங்க, போயிட்டு வா அப்படின்ட்டு. ஸோ அப்போது வந்து மேடம் சொன்னாங்க, அவளோட ஆத்மா வந்து அதை நினைக்குதுன்னு. அது எந்த காரணத்துக்காக சொன்னாங்கன்னு தெரியல. எனக்கும் அதே தான், இந்த மாதிரி விஷயம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பேன்.